இன்னமா அம்ருஹு இதா அராத ஷையன் அன் யகூல லஹு குன் ஃபயகூன். ஃபகுன் மஅல்லாஹ் யகுனில்லாஹு மஅக். அன்பார்ந்த சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் தனது குர்ஆனிலே மடக்கி மடக்கி திரும்ப திரும்ப சொல்லுகிற ஒரு ஈமானிய பண்பை உங்களுக்கு நான் நினைவுபடுத்துகிறேன். அல்லாஹ் திரும்ப திரும்ப மடக்கி மடக்கி சொல்லுகிற இந்த விஷயம் ஈமானிய பண்பு. ஈமானிய பண்புண்டா இதன் மீது நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். அவ்விதமான ஒரு விடயத்தை உங்களுக்கு நான் நினைவுபடுத்துகிறேன். அது என்ன? இந்த ஆயத்திலே என்ன சொல்லப்படுகிறது? இன்னமா அம்ருஹு இதா அராத ஷையன், எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒரு விடயத்தை நாடிவிட்டால், ஒரு விஷயத்தை நினைத்து விட்டால், அல்லாஹ் ஒரு விஷயத்தை, அதாவது ஒரு இலாபத்தை, ஒரு சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை உருவாக்க நாடிவிட்டால், ஒரு துன்பத்தை, ஒரு நோயை, ஒரு பிரச்சனையை உருவாக்க நாடிவிட்டால், அல்லது வந்திருக்கக்கூடிய துன்பத்தை நீக்குவதற்கு நாடிவிட்டால், அல்லது சந்தோஷமும் மகிழ்ச்சியும் குமிந்து இருக்கிற நேரத்திலே அதை அகற்றிவிட வேண்டும் என்று அல்லாஹ் நாடிவிட்டால், அல்லாஹ் ஒரு விஷயத்தை நாடிவிட்டால், அன் யகூல லஹு, அந்த மனிதனுக்காக இருக்கலாம் அல்லது அந்த பொருளுக்காக இருக்கலாம், யகூலு லஹு குன், குன் என்று சொல்லுவான், ஆகிவிடு என்று சொல்லுவான், ஃபயகூன், அது உண்டாகிவிடும். இந்த ஆயத்தை அடிக்கடி நீங்கள் கேட்டிருப்பீர்கள். இந்த ஆயத்தை அடிக்கடி அல்லாஹ் ஒன்றை நாடி அது உருவாக வேண்டும் என்று சொன்னால், நினைத்தால் குன் என்று சொல்லுவான், ஆகிவிடு, உண்டாகு என்பதுதான். ஃபயகூன், அப்போது அது உண்டாகிவிடும். இந்த விஷயத்தை நாங்கள் ஒவ்வொருவருமே உள்ளத்திலே ஆழமாக பதிய வைக்க வேண்டும். இது ஈமானுடைய விஷயம். ஏனென்று சொன்னால், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட அவன் சொல்லுகின்ற விடயங்களை பாருங்கள். அலா தக்ஃபீக, உங்களுக்கு போதாதா? ஹுவ அலைய ஹையினுன். அல்லாஹ் சில நேரங்களிலே சொல்லுகின்ற விஷயம், ஒரு பொருளை உருவாக்குவதற்கோ அல்லது ஒரு அழிவை ஏற்படுத்துவதற்கோ அல்லது ஒருவனை ஹயாத்தாக்குவதற்கோ அல்லது ஒருவனை மரணிக்கச் செய்வதற்கோ அவன் அந்த விஷயத்தை பேசி வருகிற பொழுது அல்லாஹ் சொல்லுவான், ஹுவ அலைய ஹையினுன், அது அவன் மீது மிக இலேசானதாக இருக்கும். அப்ப இந்த வார்த்தையே போதாதா என்று கேட்கிறார்கள் அறிஞர்கள். அதே போக்க இன்னும் சில நேரங்களில் வல சௌஃப யுதீக ரப்புக, நபியை பார்த்து அல்லாஹு தஆலா சொன்னான், வல சௌஃப யுதீக ரப்புக, உங்களுடைய ரப்பு உங்களுக்கு தருவான், எதிர்காலத்தில் நல்வாழ்வுதனை தருவான். ஃபதர்லா, அந்த நேரத்தில் நீங்கள் அதை பொருந்திக் கொள்வீர்கள். இந்த வார்த்தை, இந்த வாதா உங்களுக்கு போதாதா?
அதே போல வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர், அடிக்கடி குர்ஆனிலும் மற்ற இடங்களிலும் அவன் எல்லா விஷயத்திலும் சக்தியுள்ளவன். அல்லாஹ் எல்லா விஷயத்திலும் சக்தியுள்ளவன். அருமையான சகோதரர்களை, இதை கேட்கக்கூடியவர்கள் நாங்க திரும்ப திரும்ப யோசித்து, இப்படி மகத்துவமான சக்தி வாய்ந்த அல்லாஹ் எங்களுடன் இருக்கிற பொழுது அது எங்களுக்கு போதாதா? அந்த உதவி எங்களுக்கு போதாதா? போதுமே, நிச்சயமாக அல்லாஹ் தருவானே என்ற நம்பிக்கை வர வேண்டும். அதே போல இன்னும் திருக்குர்ஆனில் ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா அல்லாஹ் சொல்லுகிறான். அதாவது ஒரு துன்பம் வந்துவிட்டால் அதற்கு அடுத்தபடியாக அவன் உங்களுக்கு இன்பத்தை சந்தோஷத்தை ஏற்படுத்துவான். ஒரு கஷ்டம் இருந்தால் அதை நீக்கிவிட்டு அவன் நன்மையை சிறப்பை உங்களுக்கு தருவான். அலா தக்ஃபீக்க, இது போதாதா? இதுவெல்லாம் அல்லாஹ்வுடைய வஅதாக்கள். அலைஸல்லாஹு பிகாஃபின் அப்தஹு, சர்வலோகத்தையும் படைத்தாளுகின்ற இவ்வளவு பிரம்மாண்டமான மகத்துவமான அல்லாஹ் அவன் ஒரு அடியானுக்கு உணவளிப்பதற்கு போதாதா? ஒரு அடியானுடைய துன்பத்தை நீக்குவதற்கு போதாதா? ஒரு அடியானுடைய நோயை நீக்குவதற்கு போதாதா? இன்றைக்கு நாம் தான் அல்லாஹ்வை கணக்கெடுக்கவில்லை, அல்லது அல்லாஹ்வினுடைய மகத்துவத்தை புரிந்து கொள்ளவில்லை. எவ்வளவு பிரம்மாண்டமானவன். அலைஸல்லாஹு பிகாஃபின் அப்தஹு, தனதுடைய அடியானாகிய மனிதனுக்கு அல்லாஹ் போதவில்லையா என்று அல்லாஹ் குர்ஆனிலே பல இடத்திலே சொல்கிறான். இன்னும் தெளிவாக சொல்கிறான், யுதப்பிலுல் அம்ரு, எல்லா விஷயத்தையும் நடத்தக்கூடியவன் அவன்தான், நிர்வாகம் செய்யக்கூடியவன் அவன்தான். அதாவது உலகத்திலே இருக்கிற ஒரு இலை உதிர்வதாக இருந்தாலும் அவனுக்கு அவனை அறியாமல் அது நடக்காது. உலகத்திலே ஒரு துளி மழை பெய்வதாக இருந்தாலும் அவனை அறியாமல் அது நடக்காது. இப்படி அல்லாஹ் மிக மகத்துவமானவன். அவன் மீது நாங்கள் விசுவாசம் நம்பிக்கை வைக்க வேண்டும். அதனால் தான் அறிஞர்கள் சொல்கிறார்கள், ஃபகுன் அல்லாஹ், எந்த நேரமும் அல்லாஹ்வுடன் இருங்கள். அல்லாஹ்வுடைய திக்ரில், அல்லாஹ்வுடைய துஆவில், அல்லாஹ்வுடைய சிந்தனையில் நீங்கள் இருங்கள். யகுனில்லாஹு மஅக், அல்லாஹ் உங்களுடன் இருப்பான், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான், அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான், அல்லாஹ் உங்களது கஷ்டத்தை நீக்குவான், துன்பத்தை நீக்குவான், பிரச்சனைகளை நீக்குவான். என்றும் நீங்கள் அல்லாஹ்வுடன் இருங்கள் என்கிற ஈமானிய பண்பை நானும் நீங்களும் வளர்த்துக் கொள்வதற்கு, அதை புரிந்து கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.